Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
யாரும் லவ் பண்ண கதிரவன்
அவனை இங்க கூப்பிடுறேன் இப்போ.
நீங்க ஏதோ பிளான் பண்ணீங்க. பிளான் தான். நான் கூப்பிட்டாக்க நீங்க ஏதாவது செஞ்சிருவீங்க, ஏதோ பண்ணிருவீங்க.
நான் செஞ்சிருவேன்.
கூப்பிடுறேன் அவனை.
இசுப்பா.
வேல்விழி சொல்ல கேட்கிறது. வேல்விக்கு ஏதாவது ஆபத்தா? வேல்விழி இந்த முத்தாரம் குரல் கேட்டது. ஐயோ வேல்விழி நகை முத்தாரம்
மகனே, உனக்கு தாய் வேண்டுமா இல்லை தாரம் வேண்டுமா?
எனக்கு தாய் தலைமை வேண்டும். இந்த நாட்டில் ஒருவனாக இந்த முத்தாரத்தை எடுத்துக்கொண்டு போய் மன்னரிடத்தில் ஒப்படைக்கிறேன்.
இதுவரை என்னாச்சிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீயை சேலை செய்கிறான்? கண்டுபிடிக்க சென்ற இருவருமே காணவில்லை. எங்கே இருக்கிறார்?
மணிவரி நாட்டை கொலை கொலை கற்பை வீடுகளுக்கு தீ வைப்பை அந்த கருத்த முகமடியை படை தளபதி ஆளவந்தான் கண்டுபிடித்து விட்டேன் மன்னா, கண்டுபிடித்து இதோ அழைத்து
கண்டுபிடித்து விட்டாயா? அவன் எங்க இருக்கிறான்?
வா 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 வா.
ஓரமா நில்லு, ஓரமா நில்லு.
இது என்ன வேல்வெளி கழுத்திற்கு முத்தாரம் அல்லவா?
ஆம், இளவரசி அம்மா நகைதான் இது. பெண்களிடம் கொள்ளையடிப்பவன் இவன் தான்.
அப்படியா?
கோவிலில் கொள்ளையடிப்பதும் இவன் தான். பெண்களை கற்பழிப்பதும் இவன் தான்.
பாவி
பாவம் தளபதியார் ஒரு வாரம் பிளான் பண்ணி முடிச்சார் தெரியுமா? சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, ஆஞ்சு மட்டும் தான் போடுவார். அங்க கசகன கசக இன்னும் அங்கே வச்சுக்கிறேன்.
தாய், முதல்ல முகத்திலே கிழித்தறி.
யாருன்னே தெரியல.
படுபாவி தாய் கதிரவா, உன் தந்தை நாகப்பா போல் நாட்டை காப்பாய் உனக்கு கோட்டை காவல பதவி கொடுத்து, பதவி என்றால் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா, தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும், ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும், துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவு இருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட.
இல்லை மன்னா, நான் என்ன
அது உன்னை சொல்லி தவறல்ல. தளத்திறமை ஆகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை ஆகுமா நுண்ணறிவு, குலத்திறமை ஆகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி. குப்பர்ந்த கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்தேனே, அது என் தவறு. எப்போது மகள் கழுத்தில் இருக்க முத்தாரத்தை களவாணியே என் வாழ்க்கையில் விழிக்காதே. தளபதியாரே, இனி முதல் ஆட்சியை நடமாட விட்டார்
மன்னா, கன்னி பெண்கள் தலைகாட்ட முடியாது மன்னா, தலைகாட்ட முடியாது.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
இவனை பாதாள சிறை வை.
ஆகட்டும் மன்னா. கிழட்டு மன்னா, உனது ஆட்சி இவனுக்கு பாதாள சிறை நான் அளிக்கிறேன். இப்போது இவனுக்கு தண்டனை என்ன தண்டனை தெரியுமா?
என்ன
இன்றே தூக்கு தண்டனை இவனுக்கு வருகிறேன்.
போடா போடா.
அட பாவிகளா, ஒரு நல்லவனை தூக்குல போட போறாங்களே. இந்த விஷயத்தை போய் எங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா, அம்மா,
வேலைக்கு போயிட்டு வரணும் போற மகன் வருவானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் வரவே இல்லையே.
அம்மா, ஆபத்துமா, ஆபத்து!
ஆபத்தா?
உங்க மகனுக்கு ஆபத்து. உங்க மகனை தூக்குல போட போறாங்க, போய் காப்பாத்துங்க.
என்னையா? ஐயோ!
வாப்பா மேலே
டேய்,
ஏடா தம்பி, இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை எங்கடா தூக்கில போட்டாங்க?
புளி மரத்துல
யா ஏமாத்துற பாத்தியா, கைத்துல தானே போட்டாங்க.
இந்த கழுத்துல போனது
போட்டுக்கோ கவுரா, கிண்டல் பண்றான் நம்மள.
கதிரவா, பார்த்தாயா உன்னுடைய நிலைமையை? அன்று உன் தங்கையை தொட்டு என் மார்மீது எட்டு உதைத்தார். ஆளவந்தனை தொட்டு வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. இப்போது உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போறது.
படுபாவி, என்னடா பாவம் செய்தோம்? ஏழையோ பிறந்தது ஒரு குற்றமா?
ஆமாண்டா.
இறைவா, இவ்வளவு நாள் உன்னை நல்லவன் நல்லவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனடா. இப்போது தாண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன் என்று.
என்னவென்று? மதி கெட்டவனே, கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே. தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப தூக்கிய நாடுலா தருதல பயலே, முப்படை தளபதி ஆளவந்தனை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாயா?
ம் அது
பார்த்தாயா, ஆளவந்தனை சீண்டினால் உனது நிலைமை எங்கு நிற்கிறது என்று. கதிரவா, உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது. உனது கடைசி ஆசை என்ன? நான் ஈடேற்றுகிறேன்.
தாய் கடைசி ஆசைன்னு சொல்லிட்டு எங்க 3 பேர் உயிருக்காக போறேன்.
உங்க உயிர்
நான் கேட்டு சாவடிச்சுன்னு ஓடி விடுவான்னு பாப்பேன்.
டேய்,
ஆண்டவா இறைவா, இவங்களுக்கு நல்ல புத்திய கொடு இறைவா.
அவன் மூக்கு விட்டு நோண்டவா? டேய், நல்ல புத்தி தானே, நாங்க பங்கர்ல துட்டு குத்து வாங்கிக்கிறோம் போட்டேன்.
என்னது புத்திய பங்கர்ல வாங்க?
ஆமா வாங்குவோம், பணக்காரரா நாங்க.
பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாமா?
டேய், ஈசன் ரூபா கிடைக்க சொல்லாது, கிடைக்காதா? போட்டா பால
டேய், என்ன ஆசை உன்னுடைய ஆசை?
இறைவா, தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி ஒரே ஒரு பாட்டு.
அந்த ரெண்டு பொண்டாட்டிக்காக உன் எண்ணப்படியாகட்டா அலே
பீ இல்லாத பாடு, அதுதான் சொன்னேன்.
பிழை இல்லாமல் இறைவா ஆண்டவா, எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
உனக்கு
எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம்.
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன். கூப்பிட ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சிலே நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் கந்த நெஞ்சினில் நடந்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் கூடும் கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ.
வேற வராம இருக்குது, டக்கு தூள் போடு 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 போடு.
தண்டனை ஈடேற்றலாமா? 1 2 3.
என் மகன் என்ன தவறு செய்தா? அவளை எதுக்காக தூக்குல போடுறீங்க?
பேசாதடா பையா.
பெண்ணே, நீ யார்?
ஆமாண்டா.
ஐயா, நான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மனைவி ஐயா.
நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
அம்மா போயிடுமா.
ராஜேஸ்வரி, இந்த இடத்திற்கு பெண்கள் வருவதற்கு அருகதையற்றவர்கள். புறப்படு ராஜேஸ்வரி.
என்னையா சொல்ற?
போ
என் மகன் என்னையா தவறு செய்தா? அவனை யாயா தூக்குல
போ.
அம்மா போயிடுங்கம்மா.
போடுறீங்க?
ராஜேஸ்வரி, உன் மகன் இந்நாட்டு இளவரசே வேல்விழி நகையை களவாடினான். அவன் ஒரு திருடன், அவன் ஒரு கள்வன்.
ஐயா, என் மகனா திருட? ஐயா, என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாது ஐயா. நீங்க தவறா நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. என் மகனை விட்டுடுங்க ஐயா, என் மகனை விட்டுடுங்க
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாயா?
ஐயா.
உன் கணவன் எப்படி இறந்தான் என்று உனக்கு தெரியுமோ?
எப்படி அவர் திடீர்னு மாரடைப்பால் இருந்து விட்டார் ஐயா?
மாரடைப்பால் இறந்தான் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய். இந்த நாட்டு மக்களை நம்ப வைத்தவன் இந்த ஆள வந்தான். புரியவில்லை?
புரியலையே.
ஒரு உரையால் ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டும் ராஜேஸ்வரி, இரு கட்டாரி இருக்கக்கூடாது. நான் போடும் திட்டத்திற்கு உன் கணவன் செவி சாய்க்கவில்லை. ஆகையால் உன் கணவன் மணிபுரி நாட்டிற்கு வாழ்வதற்கு அருகதையற்றவன் என்று உன் கணவனை கொலை செய்தவன் ஆள வந்தான்.
உனக்கு என்ன நான் துரோகம் செய்தா? படுபாவி, என் குடும்பத்தை இப்படி சீரழிச்சிட்டியே கொலைகார பாவி. இனிமேல உயிரோட விட மாட்டேன், உன்னை உயிரோட விட மாட்டேன்.
பெண் புத்தி பின் புத்தி அல்ல. நான் காலால் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிறுக்கு ஆண் மகன்களே, என் கண் முன்னே நின்று பேசுவதற்கு கலக்க, ஒரு நடுக்க, ஒரு தயக்க வர.
இன்னும் மேல கால வை. மெல்லி அப்படி
அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆளவந்தனை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
அது
ஆனால் என்னை கண் முன்னே எதிர்த்து பேசுகிறாயா? ஏய், சின்ன சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது உன் கணவன் உன்னை விட்டு பிரிந்து விட்டான். இந்த குழந்தைகளை எப்படி நீ வளர்த்தாய் எனக்கு தெரியாது என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாயா? நய வஞ்சகி. நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு விபச்சாரி.
பாவி, இனிமேல நீ உயிரோட வாழவே கூடாது, நீ உயிரோடு இருக்கவே கூடாது.
வேண்டாம், வேண்டாம்.
இப்பொழுது உன்னை என்ன செய்யப்பார்?
என்ன ஆளவந்தனை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இல்ல. என்னை கொலை செய்ய துணிந்து விட்டாயா? மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன். நீ இருப்பது இறப்பதவே.
என்ன பாத்துட்டு அவன் ஆயா.